அடுத்த 7-8 நிமிஷத்துக்கு நான் சொல்ல போறதை மட்டும் கவனமா கேளுங்க. உங்க கவனம் இந்த வீடியோ மேல இருக்க வேணாம், நான் சொல்ற வார்த்தை இருக்குல்ல அது மேல இருக்கட்டும். சோ ஹெட்செட் போட்டுக்கோங்க, கண்களை மூடிக்கோங்க, இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க public exam எழுத போறீங்க. இதுதான் நீங்க இந்த இயர்ல எழுத போற கடைசி exam. கிளாஸ் ஆரம்பிச்ச ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வர நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, எவ்வளவு விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிருப்பீங்க, எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமான கூலி, அதாவது நீங்க கஷ்டப்படுறதுக்கான பரிசு இப்போ நீங்க கடைசியா எழுத போற இந்த எக்ஸாம்ல தான் கிடைக்க போகுது. இதுக்கு முன்னாடி வர நீங்க நிறைய exam எழுதிருப்பீங்க, நிறைய டெஸ்ட் அட்டன் பண்ணிருப்பீங்க. அதுலலாம் நீங்க நிறைய மார்க் கூட வாங்கியிருக்கலாம், இல்ல ரொம்பவே கம்மியான மார்க் கூட வாங்கியிருக்கலாம். பட் அது எவ்வளவு மார்க்கா இருந்தாலும் முக்கியமே இல்ல. நீங்க இப்போ எழுத போற உங்க லைஃப டிசைட் பண்ண போற இந்த exam தான் ரொம்பவே முக்கியம். நீங்க அப்படி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா இந்த எக்ஸாம்ல அதிக மார்க் ஸ்கோர் பண்ணணும்னு நினைப்பீங்க. இன்னும் சிலபஸ முழுசா படிச்சு முடிக்கலையேன்னு நினைப்பீங்க. இதை நினைச்சு நினைச்சு ரொம்பவே பதட்டமாவீங்க. ஐயோ என்னால அதிக மார்க் எடுக்க முடியாம போயிடுமோன்னு ஸ்ட்ரெஸ் ஆவீங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை சொல்லட்டா? இது என்னோட அனுபவமும் கூட. எங்க கிளாஸ்ல ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு படிக்கணும், அதிக மார்க் எடுக்கணும்னு எந்த ஆசையுமே இல்லாம இருந்தான். உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா அவன் ஒரு லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட். பப்ளிக் எக்ஸாம்லாம் நல்லபடியா முடிஞ்சுது, ரிசல்ட் எல்லாம் கூட வந்துடுச்சு, எனக்கும் நல்ல மார்க் கிடைச்சிருந்துச்சு. அடுத்து அந்த பையன் இருந்தான்ல, அதிக மார்க் எடுக்கணும்னு ஆசையே இல்லாதவன், அவனெல்லாம் ஃபெயில் தாண்டா ஆயிருப்பான்னு எங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். அண்ட் அவனுக்கு கால் பண்ணோம், என்னடா ஃபெயில் ஆயிட்டியான்னு நக்கலா கேட்டோம். ஆனா அதுக்கு அவன் கொடுத்த ஆன்சரை கேட்டு நாங்க எல்லாரும் மௌனமா ஷாக் ஆகிட்டோம். ஏன்னா அவன் 80% மார்க் ஸ்கோர் பண்ணிருந்தான். இவன் மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸ்லயும் ஒவ்வொரு இயர் exam ரிசல்ட்லயும் எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா சிலபஸ கம்ப்ளீட் பண்ணாத நிறைய பேரு டாப் ரேங்க் எடுத்துடுறாங்க. இதெல்லாம் எப்படி எப்படி அதை பண்ணாங்க? ஏன்னா அவங்க அவங்கள நம்புனாங்க, அவங்களோட மொத்த ஹார்ட் ஒர்க்கையும் கொடுத்தாங்க. இங்க ஹார்ட் ஒர்க்னு நான் சொன்னது எக்ஸாம்க்கு முன்னாடியே விழுந்து விழுந்து படிப்பீங்களே அதை நான் சொல்லல. exam எழுதுறோம்ல, அந்த exam எழுதிட்டு இருக்கிற சமயத்துல அவங்க ஹார்ட் ஒர்க் கொடுப்பாங்க. எதையும் விட்டு வைக்காம கான்பிடன்ஸா ஆன்சர் பண்ணுவாங்க. அண்ட் சிலபஸ ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணாட்டியும் நம்பிக்கையோட exam ஹால்குள்ள என்டர் ஆவாங்க. சோ அதனால நீங்களும் exam எழுத போகக்குள்ள உங்களை நம்புங்க, உங்களோட 100% உங்க எக்ஸாம்ல கொடுங்க. அண்ட் இது உங்களை மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. நிறைய பேரு உன்னாலெல்லாம் இது முடியாதுன்னு சொல்லிருப்பாங்கல்ல, சிரிச்சிருப்பாங்கல்ல, கலாய்ச்சிருப்பாங்கல்ல, இல்லாட்டி உங்ககிட்ட நல்ல முறையில பேசிட்டு உங்க முதுகுக்கு பின்னாடி அப்படியே ஆப்போசிட்டா நடந்திருப்பாங்கல்ல. இப்போ இவங்க எல்லாத்துக்கும் அவங்க தப்புன்னு நீங்க ப்ரூவ் பண்ணணும். உங்களோட ரிசல்ட் வந்த உடனே அவங்க நீங்க எடுத்திருக்கிற மார்க்கை பார்த்துட்டு அடங்கி போயிடணும், ஆடி போயிடணும். அந்த அளவுக்கான நம்பிக்கையை உங்களுக்குள்ள விதைச்சு நீங்க exam ஹால்குள்ள போகணும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இப்போ பதட்டமா இருக்கலாம், பயப்படலாம், மைண்ட்ல ஒரு டென்ஷன் ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த பயமும் பதட்டமும் நல்லதுக்கு தான். ஏன்னா இதுக்கான அர்த்தம் நீங்க எக்ஸாம சீரியஸா எடுத்துக்கிறீங்க. அண்ட் இது உங்க லைஃப் மேல நீங்க அக்கறையா இருக்கிறத காட்டுது.
எஸ், ஆமா, உங்களை நைட்டு தூங்க விடாம பண்றது, ரிசல்ட் என்ன வரும்னு நினைச்சு பதட்டமா இருக்கிறது, இது எல்லாமே சக்சஸ்க்கான ஒரு பாட்டு தான். பட் நீங்க இப்படி இல்லாம ஒருவேளை நல்ல மார்க் எடுக்கலனா டீச்சர்ஸ் உங்களை பத்தி என்ன நினைப்பாங்க, உங்க பேரண்ட்ஸ் உங்களை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு நினைச்சிட்டு கவலைப்படுறீங்களா? சரி, நான் உங்களுக்கு ஒரு ரியாலிட்டியை சொல்றேன். இன்னும் 2 இல்லைன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்க இந்த எக்ஸாம்ல எடுத்த மார்க் உங்க பேரண்ட்ஸ்க்கு ஞாபகத்திலே இருக்காது. ஆனாலும் ஏன் உங்க பேரண்ட்ஸ் படி படின்னு சொல்லிட்டே இருக்காங்கன்னா, நீங்க எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எப்படி லைஃப்ல போராடணும், எப்படி எப்பயும் ஒரு டாப் பொசிஷன்ல என் புள்ள இருக்கணும்னு கத்துக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. நீங்களே இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க உங்க மார்க்கை நினைச்சு கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா மார்க்ஸ் அதிகமா இருந்தா மட்டும்தான் லைஃப்ல ஜெயிக்க முடியும்னு எல்லாம் இல்லைன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மார்க்கை பார்த்ததும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? நீங்க கடைசி கொஞ்ச நாளா, குறிப்பா லாஸ்ட் 3 to 4 டேஸா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணது, தூங்காம கொல்லாம படிச்சது, நிறைய சந்தோஷத்தை விட்டு கொடுத்து தான் நான் இதெல்லாம் படிச்சேன்றது தான் ஞாபகம் வரும் இல்லையா? அப்படி நீங்களும் இப்படி ஹார்ட் ஒர்க் கொடுத்து படிச்சீங்கன்னா அப்போ நீங்க உங்களையே நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்ணுங்க. உங்க ஷோல்டர் மேல நீங்களே கை போட்டு தட்டி கொடுங்க அண்ட் சொல்லுங்க, yes I am proud of my செல்ஃப்னு. நீங்க கமெண்ட்ல கூட சொல்லுங்க, yes I am proud of my செல்ஃப்னு. உங்களுக்கு தெரியுமா, லைஃப்ல எப்பயும் 2 சாய்ஸஸ் தான் இருக்குது. ஒன்னு, எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுக்க ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கலாம், இல்லாட்டி படிக்காம விட்டுட்டு பின்னாடி வருத்தப்படலாம். சாய்ஸ் உங்க கைகள்ல தான் இருக்குது. நீங்க இதையும் செய்யலாம், அதையும் செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம். லைஃப் உன்னிது, நீ என்ன பண்றியோ அதுவே உனக்கு கிடைக்கும். Exam வரதுக்கு இன்னும் 10 டேஸ் இருக்கலாம், 3 டேஸ் இருக்கலாம், ஏன் இன்னும் ஒரே நைட்டு மட்டும் தான் இருக்கலாம். ஆனா பாத்தீங்கல்ல, டைம் இருக்குது. இது நீங்க படிக்கிறதுக்கோசரம் இருக்குது. இப்போ நீங்க எழுந்து புக்ஸ் திறந்துட்டா கூட வெறும் முக்கியமான கொஸ்டின்ஸை மட்டும் படிச்சு நீங்க நல்ல மார்க் எடுக்கலாம். இன்னும் சிலர் இப்படி இருப்பாங்க, நான் மேக்சிமம் நிறைய படிச்சிட்டேன், இன்னும் 2-3 மட்டும் தான் படிக்க வேண்டியது இருக்குது, ஆனா நான் தான் நிறைய படிச்சிட்டேன்ல, இதை படிக்காம விட்டுட்டா என்னோட மார்க் குறைஞ்சிடவா போகுதுன்னு அதை படிக்காமலே இருப்பாங்க. அட நான் சொன்னேன்ல உங்களுக்கு இன்னும் டைம் இருக்குன்னு. எதுக்காக இருக்கு? நீங்க அதை படிக்கிறதுக்காக. கடவுள் உங்களுக்கு அதுக்காக தான் கொடுத்திருக்காரு. அதை நீங்க யூஸ் பண்ணணும், வேஸ்ட் பண்ண கூடாது. நீங்க exam எழுதக்குள்ளேயே இருந்தாலும் சரி, இல்ல எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்க சமயத்திலேயே இருந்தாலும் சரி, எப்போ உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போகுதோ, எப்போ போதுண்டா கிவ் அப் பண்ணிடலான்னு தோணுதோ, அப்போலாம் உங்க கண்ணை மூடி உங்க பேரண்ட்ஸ் நினைச்சு பாருங்க. நீங்க நல்ல மார்க் வாங்கிட்டு போனா அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நினைச்சு பாருங்க. அவங்களோட சந்தோஷத்தை இமேஜின் பண்ணி பாருங்க. அண்ட் அவங்களுக்கு மட்டுமா சந்தோஷம் கிடைக்கும்? உங்களுக்கு தான் கிடைக்கும் இல்லையா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாராட்டுவாங்க, டீச்சர்ஸ் எல்லாம் பாராட்டுவாங்க, ரொம்பவே ப்ரௌடா இருக்கும் இல்லையா அந்த தருணம்? சோ அப்படி ஒரு மொமெண்ட்டை நீங்க கொண்டு வர்றதுக்கு நீங்க இப்போ கிவ் அப் பண்ணிட கூடாதுன்னு உணருங்க.
நமக்குள்ள எப்பயுமே ரெண்டு செல்ஃப் இருக்கும். ஒன்னு ரொம்ப லேசி, விட்டுலான்னு சொல்லும். ஆனா இன்னொன்னு ரொம்பவே பவர்ஃபுல்லானது. என்னதான் ஆனாலும் சரி, நான் இத பண்ணியே தீரணும்ன்ற ஒரு வெறிய உங்களுக்கு கொடுக்கும். இந்த வெறிய விட்டுறாதீங்க. இத ஃபியூலா யூஸ் பண்ணி எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. பிறகு எக்ஸாம்ஸ அடிச்சு துவம்சம் பண்ணி மாஸ் காட்டுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரிசல்ட்ல என்ன மார்க் கிடைச்சாலும் சரி, அது உங்களோட மார்க் தான். அதை நினைச்சு ப்ரௌடா ஃபீல் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுத்த எஃபோர்ட்டுக்கான பரிசு தான் இது. எல்லா மூவிஸோட கடைசியும் ஹாப்பி எண்டிங்ல தான் முடியும். அப்படி ஒருவேளை ஹாப்பியா முடியலன்னா அப்போ மூவி இன்னும் முடியலன்னு அர்த்தம், கதை இன்னும் இருக்குதுன்னு அர்த்தம். கட்டப்பா பாகுபலிய குத்துனதும் கதை முடிஞ்சதுன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அமரேந்திர பாகுபலி மீண்டும் வந்து ஒரு ஹாப்பி எண்டிங்க கொடுப்பாரு. சோ உங்களோட பெஸ்ட வெளியே கொண்டு வாங்க. டைம் இன்னும் இருக்குது.